அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. இந்த Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இறை வழி நேர வழி என்பது நம் திண்ணம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு நிகழ்வுங்க. ஒன்று இந்த தேர் திருவிழா, இன்னொன்று இந்த தேர் தொடர்புடைய ஒரு ஸ்தலம். ரெண்டுத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், இது ஒரு perumal கோயில் தேர் தாங்க. பாருங்கள் எவ்வளோ வேலைப்பாடோட அட்டகாசமாக இருக்குது. இந்த தேர் வந்து நடந்தது எங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி ஊரில் தாங்க. அட்டகாசமான ஒரு தேருங்க. நல்லாவே அழகாக இருந்தது. சின்னதாக இருந்தாலும் அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஊர் மக்கள்லாம் நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க இந்த தேர் திருவிழாவுக்கு. எல்லாம் வரிசையில் நின்று அழகாக தட்டில் பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, சில பேர் மஞ்சள் குங்குமம் விதவிதமாக கொடுத்துருந்தாங்க. தேரை பாருங்கள் எவ்வளோ அருமையாக அழகாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். முன்னாடி ரெண்டு பட்டத்து குதிரையும் அட்டகாசமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குது. அப்படியே ரியலாக வெள்ளை குதிரை வந்த மாதிரி இருக்குது. பலூன் இந்த மாதிரி நல்ல குழந்தைகளுக்கான தேவையான பொருட்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சுற்றிலும் perumal சம்மந்தப்பட்ட பொருட்கள் வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பழக்கள்லாம் அன்னாசி பழம், திராட்சை, ஆப்பிள்னு அப்படியே தொங்க விட்டுருந்தாங்க. அருமையாக இருந்ததுங்க டெக்கரேஷன். வெளிப்புற டெக்கரேஷன்லாம் மாங்காய் உட்பட இருக்குது பாருங்க.
நிறைய வேலைப்பாடு இருக்குங்க. அருமையான குதிரைங்க அது. பார்க்கும்போதே கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கு. பா, என்ன டெக்கரேஷன் பாருங்க. இழுக்கிறதுக்கு நிறைய பேர் போட்டிங்க. சங்கிலி இடமே கிடைக்கல எனக்கெல்லாம். நான் முடிஞ்ச வரைக்கும் கிட்ட போனால் என்னாலேயே ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ, நீ இழுக்கிறதுக்கு இடம் கூட கிடைக்கல, தொடக்கூட முடியல சங்கிலி என்னன்னு கேட்டால் அவ்வளோ கும்பலுங்க. பெரிய சக்கரம். இந்த வாட்டி நிறையா சேவை செய்ய நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. பாராட்டணுங்க. இவர் தாங்க perumal மூலவராகிய ஸ்ரீ ரங்கநாத perumal Sridevi பூதேவியுடன் அழகாக காட்சி கொடுக்குறாருங்க. நிறைய அன்னதானம் நடந்தது. அவங்கவுங்க பங்குக்கு நிறைய பேர் தனித்தனியாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான் களை கட்டுச்சு இந்த தேர் திருவிழான்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இதுக்கு மேலே காமிச்சா காப்பிரைட் ப்ராப்ளம் வருங்க. அதனால் நான் மியூசிக்கை மியூட் பண்ணுறேன். நீங்கள் ஆடலை மட்டும் பார்த்து ரசிங்க. மண்டையை பொளக்கிற வெயிலுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் பாருங்கள். விதவிதமான கூல்ட்ரிங்க்ஸுங்க. பாட்டிலாக இருந்தாலும் சரி, ரோஸ் மில்க்கு, ரஸ்னா அப்படின்னு நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், ஆடல் பாடல் நிகழ்ச்சி இவங்க தான் ஹைலைட்டுன்னு சொல்லலாம். அருமையாக பண்ணாங்கங்க. நல்ல வேஷம், பொருத்தமான பாடல், சூப்பராக இருந்தது.
இந்த தேர் திருவிழாவுக்கு நானும் என் மனைவியும் போயிருந்தோங்க. எவ்வளோ வெயிலுக்கு பாருங்க, தண்ணி ஊற்றி அட்டகாசமாக வச்சுருந்தாங்க பாதையை, வெயிலே தெரியாத மாதிரி. ஏன்னா செப்பல் போட்டு நடக்க முடியாது, அதுக்காக அந்த ஏற்பாடு. அதுக்கே ஒரு சபாஷ் சொல்லணும். இது தாங்க தேர் நிலை நிறுத்துகிற இடங்க.
சிறப்பாக தேரை நிலை நிறுத்திட்டு இங்கே வந்துட்டோம் கோயிலுக்கு. இது தாங்க அந்த தேரோடு தொடர்புடைய பெருமாள் கோயில். எந்த தரவுகளும் தகவலும் உங்களுக்கு நெட்டில் கிடைக்காது இந்த பெருமாள் கோயிலை பற்றி. ஆனால் சிறப்பான ஒரு பெருமாள் கோயில். திவ்ய தேசத்தில் இது வராது. இந்த மாதிரி அதுக்கு எல்லா தகுதியும் உடைய ஒரு ஸ்தலம் தாங்க இந்த பெருமாள் கோயில். நீங்களே உணருவீங்க. அங்கே பாருங்க, கொடிமரம் ஏற்றிருக்காங்க. இதுதான் ராஜா கோபுரங்க. 3 நிலைகளும் அட்டகாசமாக கம்பீரமாக காட்சி இருக்குதுங்க. ஊரின் மையப்பகுதியில் இந்த பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்கு. அதனாலே எப்பவுமே க்ரௌடாக இருக்கும். இதை கடந்து போகாதவங்க நிறைய பேர் இருக்க முடியாது. அதே மாதிரி இந்த பெருமாள் கோயில் பக்கத்துலேயே தான் சிவன் கோயிலும் இருக்குது. சிதம்பரேஸ்வரர் கோயில்னு பேர். அதுக்கும் தரிசனம் போடலாம். அதை அடுத்த வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா இதுவே வீடியோ லென்த்தாக போயிடுது. முன்னாடியே இந்த ஆஞ்சநேயர் இருக்கார். பெருமாள் கோயிலுக்கு முன்னாடியே ரோடுக்கு இடப்பக்கமாக இருக்காருங்க. அப்படியே உள்ளே நுழைஞ்சிங்கன்னா பெருமாள் கோயிலோடைய கொடிமரம் தெரியுது பாருங்க. சின்ன ஒரு கோயிலாக இருந்தாலும் அட்டகாசமாக இருக்கும். பலிபீடமும் கொடிமரமும் நுழைஞ்ச உடனே நம்ம கண்ணுக்கு தெரியுது. கற்கோயில் தாங்க இது. ஆனால் நேர்த்தியான கற்கோயிலுங்க. மூலவருக்கு முன்னாடி அந்த கருட பகவான் நமக்கு காட்சி தருகிறார். அருமையான ஒரு கற்கோயிலுங்க. பல வருட கலைநயம் பல இடத்துல உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னாவே. இது ராமர் சன்னதிங்க. அதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்ச கிருஷ்ணர் சன்னதி இது. நேர்த்தியான சிற்பம். இது வந்து தாயார் சன்னதி. இது தாங்க தாயார். இது புகழ்பெற்ற சக்கரத்தாழ்வார் சன்னதிங்க. அருமையான சிற்பம். எவ்வளோ தூரத்தில் பார்த்தாலும் தெளிவாக தெரியவாரு. இதுக்கு அந்த பின்னாடியே இங்கே நரசிம்மர் சன்னதி இருக்கு பாருங்க. அதாவது நரசிம்மரோட சிற்பம். இந்த அளவுக்கு தெளிவாக உங்களால் பார்க்க முடியாது. தூரமாக இருந்து தான் அந்த நரசிம்மர் பார்க்க முடியும். உங்களுக்கு தெளிவாக தெரியாது. ஆனால் இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அதுதான்.
இதுதான் கருவறை கோபுரங்க. இது அம்பாளுடைய கோபுரம். நேர்த்தியான பல சிற்பங்கள் தென்படுகின்றன. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஆகம விதிப்படி அந்த சிற்ப வேலைப்பாடுலாம் நடந்துட்டு பாருங்க. இது பல்லவர்களுடைய முத்திரை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வேலைப்பாடு தாங்க. அவங்களுடைய முத்திரைன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அருமையாக இருக்கு பாருங்க. நரசிம்மரோட சிற்பம், ஏகப்பட்ட சிற்பம் நமக்கு பெருமாளுடைய அவதாரங்களை விளக்குகின்றன. கருட சிற்பங்கள் மற்றும் பெருமாளுடைய தசாவதார சிற்பங்கள், அதாவது சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. இங்கே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுலாம் இருக்குது பாருங்க. பெருசாக இருக்குது நல்லா. நிறைய கல்வெட்டு தெரியல, ஆனால் சில இடத்துல தெரியுது. சுவர் ஓவியங்கள் அருமையாக ஜொலிக்குதுங்க, நேர்த்தியாக இருக்குது. ஆண்டாள் சன்னதிங்க இது. புகழ்பெற்ற மணவாள மாமுனிகள் சன்னதி, ஆழ்வார்கள் திருவுருவங்கள் அதுமாரி நிறையா வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியான சிற்பம், ராமானுஜருடைய சிற்பம். அருமையான ஒரு பெருமாள் கோயிலுங்க. நல்ல வைப்ரேஷன் உள்ள பெருமாள் கோயில். நீங்கள் இந்த ஊருக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா ஏகப்பட்ட பஸ் வசதி இருக்குது, தங்குற வசதி ஊருப்பட்டது இருக்குது. அதனால் எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வரலாங்க. இந்த ஊர் பெருமாள் கோயிலும் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலும் ஒரே நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் போதும் உங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு. நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு அந்த பெருமாளுடைய திருவருளை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வேகாத வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து கூட்டத்தில் நசுங்கி சின்ன பின்னமாகி எவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் பார்க்குற நீங்கள் ஒரு லைக் கூட பண்ண மாட்டேன்றீங்க. அட்லீஸ்ட்டு நமோ நாராயண ஒரு கமெண்ட் பண்ண உங்கள் பக்தியை தெரிவிக்கலாம், தப்பில்லையே. சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.